ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு சத்தான உளுந்தங்கஞ்சி தான். கருப்பு உளுந்து கஞ்சி இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம சாப்பாட்டு புழுங்கல் அரிசி, எப்போவும் நம்ம சாப்பாடு செய்கிற அரிசியை வந்து அரை மணி நேரம் கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். உளுந்து வந்து இது ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன்னா உளுந்து வந்து அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இது உளுந்தை வந்து ஊற வைக்கலாம் வேண்டாம், கழுவிட்டு அப்படி போட்டால் போதும். ஊற வச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த தொளி வந்து தனியாக கழுண்டு வரும், அப்படி வேண்டாம். அதனால இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசி கூட நம்ம கழுவி வச்சுருக்கிற உளுந்தை சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம். இந்த வெந்தயம் கொஞ்சம் சேர்க்கறதுனால வாசமாக இருக்கும், கசப்பெல்லாம் தெரியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பூண்டு, நமக்கு எவ்வளோ பூண்டு வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து சாப்பாடு வைக்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டரை தண்ணி வைப்போம். ஆனால் இதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இறக்கிட்டு தேங்காய் போடலாம், இல்லைனா இப்போவே கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால தேங்காயை நான் இப்போவே சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ குக்கரை மூடி நம்ம ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம உளுந்தங்கஞ்சி வந்து இன்னொரு அடுப்புக்கு மாற்றிட்டேன். அதுக்கு வந்து ஒரு துவையல் அரைச்சிக்கலாம். நாங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, உளுந்தங்கஞ்சி செஞ்சால் தட்டில் கஞ்சியை ஊற்றிட்டு நடுவில் வந்து ஒரு கருப்பட்டி வச்சு தருவாங்க. அந்த கருப்பட்டியை கடிச்சிட்டே நாங்கள் வந்து அந்த உளுந்தங்கஞ்சி சாப்பிடுவோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் துவையல் அரைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வடச்சட்டியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், கூடவே ஒரு ரெண்டு மூணு துண்டு இஞ்சி, கொஞ்சம் வரமிளகா, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த நாளையும் வந்து நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம தேங்காயும் புளியும் உப்பும் வச்சு அரைக்க வேண்டியது தான். சூப்பராக ரொம்ப சிம்பிள் சாப்பாடு, ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப சத்தானதும் கூட. வெங்காயம் வந்து கலர் மாறி ரொம்ப வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். தேங்காயை வந்து நம்ம பச்சையாகவே போட்டுக்கலாம், தேங்காயை வந்து வதக்க வேண்டாம். இந்த இஞ்சி வெங்காயம் வரமிளகா மட்டும் வதங்கினா நமக்கு போதும். உப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் ஒரு துண்டு புளியும் கொஞ்சம் தேங்காய் இத்தனோண்டு இங்கே பாருங்கள், இவ்வளோண்டு வந்து வெல்லம், அவ்வளோதான். இதை நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உளுந்தங்கஞ்சியை காலையில் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம், மத்தியான சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். நைட்டில் மட்டும் வேண்டாம். அது வந்து வயசானவங்க, பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேளை அந்த உளுந்து தோலோடு இருக்கிறதுனால நமக்கு வந்து ஜீரணமாகலைன்னா கஷ்டம். அதனால் காலையில் மத்தியானம் தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சத்தான சாப்பாடு. இப்போ வந்து நான் அது கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி துவையல் வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா நம்ம நார்மலாக நிறைய துவையல் அரைப்போம் பாருங்கள். அந்த மாதிரி ஏதோ ஒரு துவையல் அரைச்சி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த உளுந்தங்கஞ்சி. இல்லை துவையலே வேணால் கருப்பட்டி வச்சு இனிப்பு பிடிக்கிறவங்களுக்கு கருப்பட்டி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது, ரொம்ப சத்தானது கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கஞ்சியை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு நாலு அஞ்சு விசிலுக்கு அப்புறம் குக்கர் மூடி திறந்துட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு கொல கொலன்னு இருக்கும். இதை வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வெந்நியை வந்து இதுக்குள்ளே ஊற்றி கலக்கிக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணால் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது தட்டில் ஊற்றி நம்ம வந்து நடுவில் கருப்பட்டியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து திருநெல்வேலி ஸ்பெஷல். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு பவுலில் வந்துட்டு கஞ்சியை ஊற்றிக்கலாம். இன்றைக்கி வந்து கருப்பட்டி என்கிட்ட இல்லை, அதனால நான் வந்து வெல்லத்தை வந்து நடுவில் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் வெல்லம் வச்சாச்சு. இது வந்து அப்படியே இந்த வெல்லம் வந்து உருகும். உருகும்போது நம்ம இங்கேருந்தே எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இனிப்புமா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் வேணால் கொஞ்சம் தேங்காய் பூ வந்து கொஞ்சம் துருவி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உருக ஆரம்பித்தோடனே இங்கேருந்து எடுத்து சாப்பிட்லாம். அப்போ வந்து சூப்பராக இருக்கும். இல்லை துவையல் வேணால் நமக்கு வந்து துவையல் வந்து தட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.